கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னே, தீமை செய்தால் நன்மை செய்ய சொன்னே. கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னே, தீமை செய்தால் நன்மை செய்ய சொன்னே. இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? உன்னை வாழ செய்ய வாழ்ந்து காட்டிவிட்டே, உன்னை வாழ செய்ய வாழ்ந்து காட்டிவிட்டே. இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? என் உடலை இரத்தத்தையும் பருகிறவர்கள் நான் சொல்வதை அல்லவா செய்ய வேண்டும், தந்தையைப் போல அல்லவா வாழ வேண்டும் என்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் கேள்வி கேட்கிறார். 1999 ஜனவரி 22 ஒடிசா மாநிலத்திலே அந்த ஊர் மக்களுக்காக மருத்துவம் செய்து வந்த கிரகாம் ஸ்டெயின் அவர்களையும் அவரது 2 பிள்ளைகளையும் அந்த அவர்கள் பயணித்த அந்த வாகனத்திலே வைத்து கொளுத்தி விட்டார்கள், எரிய வைத்தார்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு அதை செய்தவர்களுக்காக அந்த அரசு தண்டனை, மரண தண்டனையை விதித்தது. கிளாடியஸ் என்ற கிரகாம் ஸ்டெயினின் மனைவி சொன்னது, நான் அவர்களை அன்றே மன்னித்து விட்டேன், அவர்களுக்கு இந்த தண்டனையை கொடுக்க வேண்டாம், ஏனென்றால் அவர்களுக்கும் பிள்ளைகள் இருக்கின்றன என்று சொன்னார். ராஜாஜி அவர்களும் காமராசர் அவர்களும் ஒரே மேடையில் பேசினார்கள். முதலில் காமராசர் முன்பாக ராஜாஜி அவர்கள் இந்த குலக்கல்வி திட்டத்தை ஆதரித்து பேசினார். அவர் முடித்தவுடன் அவர் அமர்ந்தார். காமராசர் அவர்கள் எழுந்து அதை நான் முழுவதுமாக எதிர்க்கிறேன் என்று ராஜாஜியின் வார்த்தைகளுக்கு எதிர்ப்பதமாக பேசி முடித்தார். கோபமாக ராஜாஜி எழ அவர் காலில் அந்த ஷூ ஏறிடுச்சுன்னு சொல்லுவோம்னா நம்னஸ் அப்படியே பிடிச்சி போன மாதிரி எழுந்தோடனே தவறி விழப்போனார்.
காமராசர் அவர்கள் வேகமாக ஓடி அவரை இந்த நாற்காலியில் அமர செய்து அவரது பாதங்களை அமுக்கிவிட்டு இரத்த ஓட்டம் வர செய்து அவரை எழுப்பி விட்டாராம். அதை ராஜாஜி, ஐயோ என்ன இப்படி செஞ்சிட்டீங்களே, எல்லார் மத்தியிலையும் ஏன் காலை பிடிச்சிக்கிட்டீங்களே, எனக்கு இப்படி சேவகம் செய்கிறீங்களே என்று சொன்னபோது, ஐயா நான் உங்களது சிந்தனைகளை உங்களது செயலை நீங்கள் செய்ய இருப்பதை மட்டும்தான் எதிர்க்கிறேன், உங்களை அல்ல என்று சொன்னாராம். மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் அவரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். நான் கனவு காணுகிறேன் இந்த ஆப்ரோ அமெரிக்கன்களுக்காக, இவர்கள் வாழ்வு மாற வேண்டும் என்பதற்காக நான் கனவு காண்கிறேன் என்று அந்த கருப்பின மக்களுக்காக அவர் வாதாடி வந்தவர். ஒரு முறை அவர் இல்லாத போது அவர் வீட்டை கொளுத்தி விட்டார்கள். வீடு பற்றி எரிந்து கொண்டிருந்தது. அவர் மீண்டும் வந்தபோது அவரோடு இருந்த இளைஞர்கள், இதை செய்தவர்களை நாங்கள் ஓடி அவர்களை கொன்று போடுவோம், சண்டை போடுவோம், எதிர்ப்போம் என்று சொன்னபோது அவர் அவருக்கு பதிலாக அந்த இளைஞர்களை கட்டுப்படுத்தி சொன்னது, இப்படி பதிலுக்கு பதில், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று சொன்னோம் என்னால் இந்த ஊரில் பாதி பேர் கண் இல்லாமல் தான் போயிட்டு இருப்பாங்க, வாயெல்லாம் பொக்கையாக தான் போயிட்டு இருப்பாங்க என்று சொன்னாராம். எனக்கு பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தியோடு 5ஆம் அதிகாரம் இந்த மலைப்பொழிவின் தொடர்ச்சியாகவும், இந்த லூக்கா நற்செய்தியில் 6ஆம் அதிகாரத்தில் அந்த மலைப்பொழிவு பகுதியின் தொடர்ச்சியாகவும் இந்த பகுதிகளை நாம் இந்த வாரங்கள் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க, அந்த காலத்தில் இப்படி சொல்லப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஐ சே டு you, இன்று நான் சொல்கிறேன். அன்று கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று இருந்திருப்பீர்கள், அப்படி இருக்காதீர்கள். அந்த சமூகம் ஒரு நீர்மத்தை குடித்து வாழ்ந்த ஒரு சாதாரண தொடக்க கால சமூகம். நீங்கள் வளர்ந்தவர்கள், உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், இப்படி செய்யுங்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்க வேண்டும்? தந்தை கடவுள் அந்த இடத்தில் இருந்தால் எந்த அளவையால் அளப்பாரோ அந்த அளவுக்கு நீங்கள் அளக்க வேண்டும். உங்களுக்கு செய்பவருக்கு அதையே நீங்கள் திருப்பி செய்தால் நீங்கள் அவர்களை விட மேலாக செய்து விடுவது என்ன? ஒரு வீட்டுக்கு போகிறோம், அங்கே திருமணத்தில் நமக்கு எவ்வளோ மொய் வச்சாங்களோ அதே திருப்பி செய்கிறோம் அப்படின்னா அது என்ன அளவாக இருக்கும்? என்ன கன்னத்தில் அறைந்தால் நாம் திரும்பி அவனுக்கு அறையும் போது நாம் அவனை விட மேலாக செய்வது விடு என்ன என்று நாம் கேட்பதாக நாம் உணர்கிறோம். நாம் தந்தை கடவுளை முன்மாதிரியாக கொண்டிருக்க வேண்டும். அவரது இரக்கத்தை, அவரது அன்பை, அவரது வாழ்வை நாமும் வாழ வேண்டும் என்று அழைக்கப்படுகிறோம். அகப்பே என்ற கிரேக்க வார்த்தை இருக்கிறது. அன்புக்கு பல வார்த்தைகள் இருக்குது. அது ஒவ்வொருக்கும் கணவனுக்கு மனைவிக்கு உள்ள உறவு, நண்பர்களுக்கு இடையே உள்ள உறவு, அல்லது உறவுக்காரர்களுக்கு இடையே உள்ள இந்த உறவுகளுக்கு வேற வேற வார்த்தைகள் இருக்கு. ஆனால் அகப்பே என்ற வார்த்தையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே பயன்படுத்துவதை பார்க்கிறோம். அகப்பே அப்படின்னா அன்பு. ஆனால் இது சொல்லுகிறது it's not இந்த ஃபீலியல் லவ், அந்த எமோஷ்னலாக நாம் வச்சிருக்கிற அந்த உறவுகளுக்கு இடையே இருக்கிற அந்த அன்பை தாண்டி அகப்பே, எனக்கு ஒருத்தன் செய்கிறான், என் பல்ல உடைக்கிறான், என்னை அறையிறான், எனக்கு சண்டை போடுறான், என்னை எதிர்த்து பேசுகிறான், அதற்கு பதிலாக செய்கிற அந்த பதில் அன்பு அது அல்ல. மாறாக அவன் செய்வதை தாண்டி அவனை மன்னிக்கிற, அதை ஒரு பொருட்டாக கருதாமல் ஆண்டவர் இயேசுவை, தந்தை கடவுளை எனது வாழ்வின் மையமாக கொண்டு வாழ்கிற அந்த அன்புதான் அகப்பே என்று சொல்லப்படுகிறது. இன்றைய நற்செய்தியிலே இந்த அளவு என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இந்த மெஷர்மெண்ட் நம்ம எல்லாரும் கடையில் பார்த்துருப்போம். தராசாக இருக்கலாம், படியாக இருக்கலாம், அல்லது அளவுகோலாக இருக்கலாம், இப்படி வேறு வேறு அளவுகள் இருக்குது. இதற்கு மெட்ரோன் அப்படின்ற கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும் அளவுக்கு கொடுக்கப்படும். இந்த அவர்களுடைய வாழ்க்கை முறையில் அவங்க ஒருத்தட்ட வேலைக்கு போகிறாங்க அப்படின்னாக்கா முடியும் போது அவங்க என்ன வேலை செஞ்சாங்களோ அதற்கேற்றாப்புல படியில் அளந்து பார்லியோ உப்போ அல்லது மற்ற பொருட்களோ அளந்து போடுவார்கள். ஒரு வேளை அந்த வேலைக்காரனுடைய வேலையை அந்த முதலாளிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுனாக்க அவருடைய கரங்களை அல்ல மடியை நீட்ட சொல்லி அமுக்கி குலுங்கி சரிந்து விழும் அளவுக்கு நிறையாக அவர் மடியில் போடுவார் என்று அந்த அர்த்தத்தில் தான் ஆண்டவர் இயேசு இங்கே நமக்கு சொல்கிறார். நீ என்ன செய்கிறியோ அதையே அப்படியே திருப்பி செய்வேன் அப்படின்ற வாழ்க்கை அல்ல, அதை அல்ல. இந்த பூமராங் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுக்கிறதே ஒரு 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 எல் வடிவில் உள்ள ஒரு மரக்கட்டை, அதை போட்டோம்னாக்க அப்படி திரும்பி வந்து நமக்கையிலே வந்து விழும். அது போல் அல்ல, நான் எவ்வளோ அடிக்கிறேனோ அதே அடி, அதை விட பயங்கரமாக கூட அடிப்போம், அந்த அடி அல்ல. உனது அன்பு தந்தை கடவுளின் அன்பை போல இருக்கணும். அதுதான் ஆண்டவர் இயேசு தன் வாழ்விலும் காட்டினார். அந்த பாவத்தில் பிடிப்பட்ட பெண்ணை கொண்டு வந்து இவள் பாவம் செய்தால் இவளை கல்லெறிந்து கொல்லுங்கள் என்று சொன்னபோது, உங்களில் யாரேனும் பாவம் செய்யாதிருந்தால் முதலில் இவள் மேல் கல்லெறியுங்கள் என்று சொன்னாரே, அதுதான். ஆமா, இவ பாவம் செஞ்சாலா எனக்கு ஒரு கல்லை கொடுங்க அப்படின்னு ஆண்டவரையே தூக்கி அடிச்சு மொத ஆளா செய்யவில்லை. அவளுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறார், இனி பாவம் செய்யாதே. இதுதான் தந்தை கடவுள் இருந்தால், அந்த இடத்தில் இருந்தால் அவர் செய்வார், அதை நான் செய்கிறேன் என்று சொல்கிறார். இந்த சீமோன் பரிசேயர் வீட்டுக்கு போகிறார். அங்கே பார்க்கிற பரிசேயரும் சதுசேயரும் பார்த்து, இவன் ஒரு பாவின்னு தெரியாதா, இவன் வீட்டில் உட்கார்ந்து ஆண்டவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொன்னது, இவன் என்னுடையவன் என்று அணைத்துக் கொள்கிறார். எவனை இந்த உலகம் பாவி தீயவன், இவன் ஒழிந்து போகட்டும் என்று நாம் ஒதுக்குகிறோமோ அவரை தன்னோடு அணைத்துக் கொள்கிறவராக ஆண்டவர். இந்த ஊதாரி மைந்தன் உவமையிலே அந்த மூத்த சகோதரன் வந்து சொல்கிற அந்த வார்த்தைகள் உள்ளத்தை ஊடுருவுவதாக இருக்குது. என்னமோ பக்கத்துல இருந்து பார்த்ததை போல விலை மகளிரோடு இவன் பணத்தை செலவழித்தானே, இவனை மீண்டும் உனது மகனாக ஏற்றுக்கொள்கிறீரே, உன்னோடு வாழ்க்கை முழுவதும் இருக்கிற எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி கூட தரலையே. செகண்ட் பார்ட் கூட பிரச்சனை இல்லை, முதல் பகுதியை பாருங்க. தன் சொந்த சகோதரனை, தன் இளைய சகோதரனை அவன் சொல்லுகிற வார்த்தை, விலை மகளிரோடு இவன் எல்லா பணத்தையும் செலவழித்து வந்தானே என்று. அவனை பார்க்க கூட இல்லை. அவனை பார்த்து அவன் அக்யூஸ் பண்ற வார்த்தை, இப்படி தப்பு பண்ணிட்டு வந்தவனுக்கு நீங்க விழா கொண்டாடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்பதாக இருக்கிறது. இப்படி இழந்து போனதை தேடி மீட்கவே இந்த மானிட மகன் வந்திருக்கிறார். நமது எண்ணங்கள் வேறு, நமது சிந்தனைகள் வேறு, நமது வாழ்க்கை வேறு, நாம் அளவிடுவது வேறு, நாம் மெஷர் பண்றது வேற, கடவுளுடைய எண்ணங்கள் அப்படியே வேறு. எனக்கு பிரியமானவர்களே, நாம் அந்த இடத்துல இருந்து என்ன செய்வேன்னு செய்ய வேண்டாம். அதுதான் ஆண்டவர் சொல்றார். நான் இருந்தேன்னா பல்ல கட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. யோசிச்சு பாருங்க, எத்தனை இடத்துல ரெண்டு பேர் வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, இதை பண்ணாம என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் திகைச்சு போய் நின்னுக்கிட்டு இருந்தேன், நானாக இருந்தேன்னா அவன் பல்ல உடைச்சு கையில் கொடுத்துருப்பேன், ஒரு அறை விட்டுருந்துருக்கணும் நீனு அப்படின்னு நம்ம எத்தனை முறை சொல்லியிருக்கிறோம். அந்த இடத்தில் நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த இடத்தில் தந்தை கடவுள் இருந்திருந்தால் என்ன செய்வாரோ அதை நான் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு எனக்கு அழைப்பு விடுக்கிறார். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும், அவனே வெக்கப்பட்டு போற அளவுக்கு, ச்சே இப்படி பண்ணிட்டாமே அப்படின்னு சொல்ற அளவுக்கு தந்தை கடவுளை உங்களில் காண, என்னில் காண நாம் அப்படி செய்து விடணும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று திருக்குறள் சொல்வதை போல நமது வாழ்க்கை முறை அப்படி இருக்கணும். அவன் பார்த்து நம்ம வெக்கம் அடைஞ்சிடும், ஐயோ இப்படி பண்ணிட்டோமே, இவனை பார்த்து இப்படி செஞ்சிட்டோமே, இவருக்கு இதை செய்து விட்டோமே, இவளுக்கு இதை செய்து விட்டோமே என்று அவர் யோசிக்கிற அளவுக்கு நமது வாழ்க்கை முறை அமைந்து விட வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, நாம் யூபிலி ஆண்டில் இருக்கிறோம். இந்த யூபிலி ஆண்டு விடுதலை ஆண்டு, ஒப்புரவின் ஆண்டு, புது வாழ்விற்கான ஆண்டு. இங்கே ஒரு கொடி தொங்குது பார்த்துறீங்களா? எங்கேயோ கோயிலில் ஏதோ ஒன்று ஓரத்தில் ஏதோ தொங்க விட்டுருக்குறாங்க, எங்கள் கோயிலையும் தொங்குது சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? அதில் சொல்லப்படுகிற அந்த மூன்று வார்த்தையை நம் மனதில் கொள்ள வேண்டும். இந்த யூபிலி ஆண்டு நமக்கு சொல்லுகிற செய்தி, நான் உங்களுக்கு ஒரு ஃபார்முலா சொல்கிறேன், அதை மனசில் வச்சுங்க ஈஸியாக. RRR R R R R R R. முதல் வார்த்தை என்ன சொல்லுது? ரெடம்ஷன், ரெக்கன்சிலியேஷன், மூன்றாவது ரெனியூவல். இந்த ரெடம்ஷன், மீட்பு, விடுதலை எதிலிருந்து? நம்ம சில பேரை பிடிச்சி வச்சிருக்கோம்ல, 10க்கு வட்டிக்கு, 15 வட்டிக்கு, மீட்டர் வட்டிக்கு வாங்கி வச்சிருக்கிறோம்ல, அதிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்கணும். அண்ணன் தம்பி அவங்களுக்குள்ள அந்த பிரிவு இல்லாமல் அண்ணன் நிறையா எடுத்துக்கல, தம்பி நிறையா எடுத்துட்டு மற்றவரை ஏச்சு பிழைச்சி வச்சிருக்கிறோம்ல, அதுலேருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுத்து போ. அந்த ஆண்டு தான் இந்த யூபிலி ஆண்டு. விடுதலை கொடுக்க வேண்டும். நாம் சில பேரை அடிமையாக நமது சுய தேவைகளுக்காக பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிகிறோமே, அந்த மனநிலையிலிருந்து விடுதலை வேண்டும். ரெடம்ஷன், மீட்பு, விட்டுடு, இதோட விட்டுடு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அதான் முதல் வார்த்தை, First R. Second R, reconciliation, ஒப்புரவு, பாவ சங்கீர்த்தனம். இந்த யூபிலி ஆண்டில் நாம் அடிப்படையில் செய்ய வேண்டியது பிளேனரி இன்டெலிஜென்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, பரிபூரண பலன். இந்த ஆண்டு முழுவதும் பாவ சங்கீர்த்தனம் செய்து திருப்பலியில் முழுமையாக கலந்து கொண்டு நன்மை வாங்கி நமது திருத்தந்தைக்காக ஜெபிக்கும் போது அந்த பரிபூரண பலன் உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கும். அதை ஒரு டெபாசிட் போல நிறைய 100 பவுன் நகை, புடவை, அது இது எல்லாம் பத்திரம்லாம் வச்சிருக்கிறோம். அது அல்ல, அது நம்மோடு வராது. கடவுளுடைய அருளை நீங்கள் இப்பொழுதே டெபாசிட் செய்து வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் கோயிலில் இருக்கிறீங்க, அன்னை ஆலயம் வந்திருக்கிறீர்கள், இதை ஒரு நாள் செய்துட்டு போங்க. இந்த திருத்தலத்திற்கு மீண்டும் உங்களால் எப்போ வரும்னு சொல்ல முடியாது, தெரியாது. ஆனால் கடவுள் கொடுக்குற இந்த அருமையான வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல பாவ சங்கீர்த்தனம் பண்ணுங்க, திருப்பலியில் முழுமையாக கலந்து நற்கருணை வாங்குங்க. மூன்றாவது, திருத்தந்தையின் கருத்துக்களுக்கு ஆஜிபிங்க. நீங்கள் அருளை டெபாசிட் செய்துட்டு போகலாம். அது இன்றல்ல, என்றோ ஒரு நாள் நாம் இறக்கும் போது, பாவசங்கீர்த்தனம் செய்யாமல் பாவத்தோடு இறக்கும் போது அந்த டெபாசிட்டில் இருக்கிற அந்த அருள், கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதான் இரண்டாவது ஒப்புரவு, ரினியூவல், புதிய வாழ்க்கை. எத்தனையோ தவக்காலத்தை பார்த்துருக்கோம், கடவுளுக்கே ஜிமிக்கி போட்டு விட்டவங்க நம்ம. இங்கே இருக்கிற எத்தனை வயசு ஒவ்வொரு நான் உள்பட எல்லோரும் அவங்கவுங்க வயதுக்கேற்ப பல தவக்காலத்தை பார்த்துருப்போம். இது வந்து போகிற காலமாக எல்லோரும் ஒரு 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 ஃபேன்சியாக செய்வது போல நம் வாழ்க்கை மாறிவிட்டது. இந்த ஆண்டு இது புதிய ஆண்டாக, புதிய மறுமலர்ச்சியாக, போ உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் என்று சொல்லுகிற வாழ்க்கையாக நமக்கு இருக்கணும். புதிய வாழ்க்கை நாம வாழ்வோம். அடுத்தவரை பற்றி கவலைப்பட வேணாம். அவன் அப்படி இருக்கானே, இவன் இப்படி இருக்கிறாளே, நான் அவளுக்கு திருப்பி ஒன்று போட்டாதான் தெரியும் அப்படின்னு நாம் இல்லாமல் ஆண்டவர் இருந்திருந்தால் என்ன செய்வார் என்ற மனநிலையோடு வாழ நாம் முயற்சி செய்வோம். எனக்கு பிரியமானவர்களே, இங்கே இருக்கிற பல பேரில் 1975 யூபிலி ஆண்டை பார்த்துருப்பீங்க, 2000 யூபிலி ஆண்டை பார்த்துருப்பீங்க, 2025 இந்த யூபிலி ஆண்டு, இந்த அருளின் ஆண்டு. மீண்டும் 2050க்கு நம்ம உயிரோடு இருப்போமா அப்படின்னு தெரியல. இந்த அன்னையின் ஆலயத்திற்கு வந்திருக்கிற நாம் இந்த கடினமான மனதோடு திரும்பி செல்ல வேண்டாம். எல்லாத்தையும் இங்கேயே விட்டுட்டு போயிடுவோம். இந்த RRR சொல்வது போல விடுதலையை மற்றவர்களுக்கு கொடுப்போம். நாம பாவசங்கீர்த்தனம் செய்து ஆண்டவருக்குள் வருவோம். மூன்றாவதாக புதிய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். எனவே நான் அளப்பது போல அல்ல, தந்தை கடவுள் இருந்திருந்தால் என்ன செய்வார் என்ற மனநிலையோடு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு கணத்தையும் கடத்துவோம். அது உங்களுக்கும் ஆசீர்வாதமாக அமையும். ஆமென்.